இத்தா காத்திருக்கக்கூடிய காலம் என்பது 3 மாதங்கள். மாதவிடாய் என்ன முடியாது, மாசத்தை என்ன வேண்டியதுதான். 3 மாதங்கள் அவங்க வெயிட் பண்ண வேண்டும். இது 65ல 4 அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அதுலயே அல்லாஹ் தொடர்ந்து சொல்கிறான், உலாத்துல் அஹ்மாலி அஜல்ஹுன்ன அன் யலஅன ஹம்லஹுன்ன, கர்ப்பிணிகளாக இருப்பார்களேயானால் அவங்க பிரசவிக்கிறது தான் அவர்களுக்குரிய காலக்கெடு. கர்ப்பிணியா இருப்பார்களே, 4 மாசம் கர்ப்பமா இருந்தா இன்னும் 6 மாசம் வரைக்கும் வேற கல்யாணம் பண்ணக்கூடாது. இவன் 6 மாசத்துக்குள்ள என்ன செய்யலாம், திருப்பி வாபஸ் வாங்கிக்கலாம், நான் தர தெரியாம சொல்லி சேர்ந்துக்கிறோம் அப்படின்னு சொல்லிக்கலாம். அப்ப அந்த பிரசவிக்கிற வரைக்கும் கர்ப்பிணியா இருந்துட்டாங்கன்னு சொன்னா குழந்தையை பெற்றெடுக்கிற வரைக்கும் என்ன செய்யக்கூடாது, அவங்க வந்து இத்தாவுடைய இருக்கணும். இத்தான என்ன, வேற கல்யாணம் பண்ணாம இருக்க வேண்டும். இவனு அவளை வந்து வீட்டுல வைத்திருக்க வேண்டும், நல்லது கெட்டதுக்கு பொறுப்பேற்றுக் கொள்ள வேண்டும். இது 65 நாள்ல இருக்கிறது. அதே மாதிரி வந்து அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். இன்னொன்னு இருக்கிறது, சில பேர் கல்யாணம் பண்ணுவான், பொண்ணையெல்லாம் பார்க்காம சுண்ணத்துப்படி பொண்ணெல்லாம் பார்த்து கல்யாணம் பண்ணணும். ரசூலுல்லாஹ் என்ன செஞ்சாங்க, கல்யாணம் பண்ணிட்டேன்னு சொன்னால்ட்டெல்லாம் முதல்ல என்ன கேட்பாங்க, நீ பெண்ணை பாத்தியான்னு தான் கேட்பாங்க. பார்க்கல என்ன முதல்ல பாரு, கல்யாணத்தை பேசிட்டா முதல் பெண்ணை பார்க்கணும்னு சொல்லுவாங்க. ஆனா இந்த காலத்துல என்ன செய்யறாங்கன்னா பார்க்காம கல்யாணத்தை பண்ணிடுவாங்க. கல்யாணம் பண்ணி முதல் நாள் போய் பார்க்கும்பொழுது டக்குன்னு அவனுக்கு பிடிக்காது, தொடவே மாட்டான். இப்ப தலாக் சொல்றேன்றான், தொடவே மாட்டான், என்ன செய்யறான். அப்படி சில பேர் லட்சத்துல ஒண்ணு நடக்குது, லட்சத்துல ஒண்ணு 10,000த்துல ஒண்ணு நடக்கத்தான் செய்கிறது. இந்த மாதிரி பண்ணினார்களே ஆனால் இவங்களுக்கு இத்தாவெல்லாம் கிடையாது. இன்னைக்கு கல்யாணம் பண்றான், போனோன்னு முதல்ல எடுத்த எடுப்புல என்ன செய்யல, அவனுக்கு அந்த பெண்ணு பிடிக்கல, அல்ல ஒரு பொண்ணை காட்டி வேற பொண்ணை கல்யாணம் பண்ணிவிட்டாங்க. ஏதோ எத்தனை நடக்கும்ல, ஒரு பொண்ணை கொண்டு அலங்கரிச்சு காட்டி விட்டு கல்யாணம் பண்ணும்போது வேற ஒரு அனுப்பிவிட்டாங்கன்னு வைங்க, ஆஹா நம்மளை ஏமாத்தி விட்டாங்களே அப்படின்னு அவனுக்கு தெரிய வருகிறது. அந்த மாதிரி இருக்கும்போது என்ன செய்யறான், எனக்கு வேண்டியது இல்லை அப்படின்னு சொல்லிவிட்டு, அதாவது அவங்கள வந்து தீண்டிருக்க கூடாது, அவங்களோட தாம்பத்தியம் நடத்தாம என்ன செய்யறான், எனக்கு வேண்டாம் என்று சொல்லிவிட்டாலேயானால் அதுக்கு வந்து 3 மாசம்லாம் கிடையாது, நாளைக்கே வேற கல்யாணம் பண்ணிட்டு போயிடலாம். அந்த பொண்ணு என்ன செய்யலாம், இன்னைக்கு தலாக்கு விட்டாருன்னு சொன்னா இன்னைக்கே என்ன செஞ்சிடலாம், 10 நிமிஷம் கழிச்சு வேற ஒரு மாப்பிள்ளைய பார்த்து, சபையில இருக்கிற மாப்பிள்ளைய பார்த்து செஞ்சிடலாம், அவனையே கல்யாணம் பண்ணிக்கலாம். 3 மாசம் இத்தாவில இது கிடையாது. யாரு கிடையாது, இவன் தொடவே இல்லை, அப்புறம் என்னத்துக்கு போட்டு இத்தா, அது இத்தா கிடையாது. அது அல்லாஹ் என்ன சொல்லி காட்டுறான்னு கேட்டா 33வது சூறாவுல 49வது வசனத்தில் அல்லாஹ் சொல்லுகிறான், யா அய்யுஹல்லதீன ஆமனு, நம்பிக்கை கொண்டவர்களே, இதா நக்கஹத்துமுல் முமினாத்தி, மூமினான பெண்களை நீங்கள் திருமணம் செய்து, சும்ம தல்லிகூஹுன்ன மின் கப்லி அன் தமஸ்ஸூஹுன்ன, அவர்களை தொடுவதற்கு, தொடுவதுன்னா அந்த இல்லறத்தில் ஈடுபடுறது அல்லாஹ் சொல்றான், அவர்களை தீண்டுவதற்கு முன்னால் நீங்கள் வந்து விவாகரத்து செய்து விட்டீர்களே ஆனால் ஃபமாலக்கும் அலைஹின்ன மின் இத்தத்தின் தாத்ததுனஹா, உங்களுக்காக வேண்டி அவர்கள் எந்த ஒரு இத்தாவையும் அனுஷ்டிக்க தேவையில்லை. ஆனால் அப்படி இருந்தால் கூட தொடாமலே நீங்க டைவர்ஸ் பண்ணா கூட அவங்களுக்கு கொடுக்க வேண்டியதுன்னு இருக்குல்ல, அதுகளை கரெக்டா கொடுத்துடணும். மத்தியூஹுன்ன, அவங்களுக்கு சரியான ஒரு வாழ்வாதாரத்தை நீங்கள் கொடுக்க வேண்டும்.
சராகன் ஜமீலா, அழகான முறையில் நீங்கள் வந்து விவாகரத்து செய்து கொள்ள வேண்டும் 33வது அத்தியாயத்தில் 49வது வசனத்தில் எல்லாம் சொல்லி காட்டுகிறான். இதெல்லாம் வந்து இந்த இவங்களுக்கு இதாவே வராது. யாரு தொடாமையே டைவர்ஸ் பண்ணிட்டான்னு சொன்னா அந்த பெண்ணு இதா இருக்க தேவை கிடையாது, அடுத்த நிமிஷமே கல்யாணம் பண்ணி கொள்ளலாம். இதா இருச்சா. அடுத்து என்னன்னு கேட்டா, இந்த மாதிரி பிரிஞ்சுட்டாங்க. பிரிஞ்ச பிறகு அந்த கணவன் நினைச்சா மீட்டிக்கலாம்னு சொல்றோம்ல, அது எங்க இருக்குன்னு கேட்டா அதே 228 பகராவுல 2வது அத்தியாயத்துல 228வது வசனத்தில் இருக்கிறது. பவுலத்துஹுன்ன அஹக்கு பிரத்திஹின்ன, அவங்களுடைய கணவன்மார்கள் அவர்களை திரும்ப அழைத்துக் கொள்வதற்கு உரிமை படைத்தவர்கள். தலாக்கு சொல்லிட்டீங்க, சொல்லிட்டா கூட கணவனுக்கு என்ன இருக்குது, மனைவி அழைத்துக் கொள்வதற்கு அந்த கெடுக்குள்ள 3 மாத விடாய் அல்லது 3 மாசம் அல்லது பிரசவிக்கிற வரைக்கும் அந்த மாதிரி காலகட்டத்தில் என்ன இருக்குது, நீங்கள் திரும்பி அழைத்துக் கொள்வதற்கு உங்களுக்கு வாய்ப்பு இருக்கிறது, அவர்களுக்கு உரிமை இருக்கிறது என்ற கருத்தையும் 2:228 அல்லாஹ் வந்து சொல்லி காட்டுகிறான். அப்ப இந்த மாதிரியான ஒரு அடிப்படையில நம்ம விவாகரத்து செய்யறோம். விவாகரத்து செய்த பிறகு இன்னொரு சேர்ந்து வாழ்றாங்க. விவாகரத்து செஞ்சாச்சு, திருப்பி மீட்டிக்கிட்டான். இந்த 3 மாசத்துக்கு என்ன செய்யுது, நம்ம தப்பு பண்ணிட்டோம் சேர்ந்துக்கிறோம் அப்படின்னு சேர்ந்து வாழ்ந்தான்னு வைங்க. சேர்ந்து வாழ்ந்தான்னு சொன்னா அதுக்கு பிறகு ஒரு பிரச்சனை வரும். அதுக்கு பிறகு விவாகரத்து பண்ற மாதிரி நல்லா வருதுன்னு வைங்க. ஒரு வருஷம் கழிச்சோ, ஒரு 2 வருஷம் கழிச்சோ, ஒரு 10 வருஷம் கழிச்சோ கூட என்ன செய்யும், அந்த ரெண்டாவது சான்ஸை பயன்படுத்த வேண்டி வரும். அதாவது முதல்ல தலாக்கு சொல்றான், அந்த 3 மாசத்துக்குள்ள மீட்டிக்கிட்டான், அல்லது 3 மாசம் கழிச்சு கல்யாணம் பண்ணி மீட்டிக்கிட்டான். 3 மாசத்துக்குள்ள சும்மா மீட்டிக்கிட்டான். 3 மாசம் கழிச்சு என்ன செய்யறான், புதுசா கல்யாணம் பண்ணி அந்த பெண்ணையும் சேர்த்துக்கிட்டான்னு வைங்க. எப்படி செஞ்சாலும் அவனுக்கு ஒரு சான்ஸ் போயிடுச்சு, இன்னும் இருக்கிற 2 சான்ஸ் தான். மறுபடியும் சேர்ந்து வாழ்ந்து கொண்டிருக்கும் பொழுது மறுபடியும் இதை எல்லா விதமான பிரச்சனைகள்லாம் ஏற்பட்டு சமரசம்லாம் பண்ணி இனிமே சரியா வராதுன்னாயி மறுபடியும் தலாக்குங்கிறான். அதுக்கும் ஒரு சான்ஸ் Islam அவனுக்கு கொடுக்கிறது. மறுபடியும் தலாக்குங்கிறானா, மறுபடி தலாக்கு சொன்னானே ஆனால் இப்ப ஏற்கனவே சொன்ன மாதிரி உள்ள அவளும் வரும். ரெண்டாவது தடவை தலாக்கு சொன்னானே ஆனால் இதே மாதிரி 3 மாசம் அவங்க வெயிட் பண்ணணும், இதே மாதிரி 3 மாசத்துக்குள்ள அவங்க மீட்டிக் கொள்ளலாம். 3 மாசம் முடிஞ்சிருச்சுன்னா மறுபடியும் அதே பெண் நினைஞ்சுக்கலாம், கல்யாணம் பண்ணி கொள்ளலாம். இப்ப ஏற்கனவே சொன்னோம்ல, இதே மாதிரி வீட்டுல அவனுக்கு செலவினங்கள் கொடுக்கணும், வீட்டை விட்டு வெளியேற்றக்கூடாது, வீட்டுல வச்சிருக்கணும். இப்ப இது வரைக்கும் சொன்ன எல்லா விதமான விதிமுறைகளும் இரண்டாவது தடவை தலாக்கு சொல்றான் பாருங்க, அப்பவும் இருக்குது. முதல் தலாக்கு பிறகு என்ன இருந்துச்சோ அதே ரிசல்ட் என்ன இருக்குது, அப்படி இருக்குது. இப்ப இரண்டாவது தடவை தலாக்கு சொல்லிட்டான். இரண்டாவது தலாக்கு சொல்லி என்ன பண்ணிட்டான், 3 மாசத்துக்கு இடையில சேர்த்துக்கிட்டான். அல்லது 3 மாசம் கடந்த பிறகு ஒரு வருஷம் கழிச்சியோ நிக்காக செஞ்சு அவளை சேர்த்துக்கிட்டான். டைம் ஆயிட்டா மறுபடியும் கல்யாணம் பண்ணணும்ல, மகர்லாம் கொடுத்து சேர்த்துக்கிட்டான். இப்ப சேர்ந்து வாழ்ந்துகிட்டு இருக்கிறாங்க. வாழ்ந்துகிட்டு இருக்கல மறுபடி பஞ்சாயத்து வருது.
முதல் ஒரு தலாக் சொன்னா பிரிஞ்சாங்க, சேர்ந்து வாழணும் நினைச்சா தான் சேர்த்துக்கிறேன்னு, விடுறதுக்காக தலாக் விடுறதுக்காக சேர்த்துக்கிற கூடாது. அது சேர்ந்துட்டாங்க, சேர்ந்து வாழணும், சேர்ந்து வாழ்ந்தாங்க, ஒரு வருஷம் 2 வருஷம் வாழ்ந்தாங்க, அப்புறம் பிடிக்காம போகுதுன்னு சொன்னா அப்புறம் ஒரு தலாக்கு சொல்றானா. இப்படி மூணாவது தடவையாக அவன் தலாக்கு சொல்லிட்டான்னு சொன்னா அந்த சொன்ன அந்த நிமிஷமே இது அவ்வளவு கிடையாது, இவனுக்காக வெயிட் பண்ண வேண்டிய தேவையெல்லாம் கிடையாது. அதோட என்னவாயிருது, இவன் கணவன் இல்ல அவன் மனைவி இல்லைன்னு ஆயிரும். இப்ப மீட்டவும் முடியாது, அந்த 3 மாசத்துக்குள்ள மீட்டுறது இருக்கு இல்லையா, அந்த மீட்டிக் கொள்வதும் கிடையாது. அது போக கல்யாணம் பண்ணிக்கொள்ள முடியாது. அதாவது முதல் தடவை தலாக்கு சொன்ன பிறகு 3 மாசத்துக்குள்ள சும்மா கூட்டிக்கிறலாம், 3 மாசம் கடந்துருச்சுன்னு சொன்னா கல்யாணம் பண்ணிக்கிறலாம். ரெண்டாவது தலாக்கு சொன்ன பிறகு அதே மாதிரி 3 மாசத்துக்குள்ள சும்மா அழைத்துக் கொள்ளலாம். 3 மாசம் கழிச்சா என்ன செய்யலாம், அவங்களே கல்யாணம் பண்ணி கொண்டு சேர்ந்து கொள்ளலாம் இருக்குல்ல. இந்த 2 அம்சமும் எப்ப கிடையாது, மூன்றாவது தலாக்கு சொல்லிவிட்டார்களே ஆனால் அதுக்கு பிறகு சேரலாம் முடியாது. அதோட முடிவு, கணவன் கிடையாது, மனைவி கிடையாது. நாங்க தெரியாம செஞ்சு விட்டோம், நாங்க கோபத்துல சொல்லிட்டோம். கோபத்துல தலாக்கு சிரிச்சுட்டா தலாக்கு சொல்லுவான் ஒருத்தன். கோபத்துல சொல்றதுக்கு தான் உனக்கு 3 சான்ஸ். சந்தோஷத்துல எவனா தலாக்கு சொல்லுவான். சிலாளுக்கு வந்து என்ன செய்யறது, நான் கோபத்துல சொல்லிவிட்டேன் இப்படி கோபத்துல சொல்றான்னு தலாக்கு, ஜோக்குக்கா தலாக்கு சொல்லுவான் யாரு? அப்ப கோபத்துக்கு தான் அந்த வாய்ப்பை தரப்படுது. இந்த வாய்ப்பை எதனால அவனுக்கு தரப்படுது? 3 சான்ஸ் கொடுத்தாச்சுல. கோபத்துக்கு கொடுக்கறதா இருந்தாலும் அதுக்கு விளையாடு, பெண்களுடைய வாழ்க்கையில விளையாட முடியுமா? அவங்களுக்கு மான மரியாதை சுயமரியாதை இருக்குல்ல. தலா குட்டன் தலா குட்டன் இப்படி எத்தனை தடவை செஞ்சுட்டு இருப்பீங்க? ஒரு தடவை பொறுத்து போவா, ரெண்டாவது தடவை பொறுத்து போவா, உனக்கு இதே வேலையா இருந்தா. அதனால வந்து மூணாவது தடவை சொல்லிவிட்டேன்னு வைங்க, இதுக்கெல்லாம் எந்த விதமான எக்ஸ்கியூஸும் கிடையாது, முடிஞ்சு போச்சு கதை. மறுபடி ஒரு அவளை கல்யாணம் பண்ண ஆசைப்படுறான், ஆசைப்பட்டா எல்லாம் என்ன செய்யறான், அது நடக்காதுன்ட்டான். உனக்கு ஆசைப்பட்டீங்கன்னா எப்ப அந்த கல்யாணம் பண்ணலாம்? மூணாவது தலாக்கு சொல்லிட்டீல, சொன்ன பிறகு அவ ஒரு புருஷனோட வேற ஒரு கல்யாணம் பண்ணி வாழ்ந்துகிட்டு இருக்கிறான். வாழ்ந்து கொண்டு இருந்து அவனுக்கும் பிடிக்காம போய் அவனும் இந்த மாதிரி 3 சந்தர்ப்பங்கள்ல 3 தலாக்கு சொல்லி அவனும் டைவர்ஸ் பண்ணி வீட்டுல உட்கார்ந்துருக்கிறான். அப்படி ஒரு நிலையை அவள் சந்தித்தால் தான் நீ கல்யாணம் பண்ணிக் கொள்ளலாம். அல்லாஹ் என்ன சொல்றான், அவளை மறுபடியும் நீ கல்யாணம் பண்றதா இருந்தால் அவ வேற ஒருத்தனுக்கு இயற்கையாக வாழ்க்கப்பட வேண்டும், அவனோடு வாழ வேண்டும். அவனை இந்த மாதிரி என்ன செய்யணும், ஒரு தடவை தலாக்கு சொல்லி ஒரேடியா விட்டுட்டான்னு சொன்னா முடிஞ்சு போச்சு கதை. 3 மாசத்துக்குள்ள மீட்டாம விட்டுட்டான்னு சொன்னா அப்ப என்ன செய்யலாம், நீ அந்த பெண்ணை போட்டு நீ நம்ம பேசி கல்யாணம் பண்ணிக்கிடுவோம் அப்படின்னு சேர்த்துக் கொள்ளலாமே தவிர, நீ வந்து இன்னொருத்தனை அவள் கல்யாணம் பண்ணாமல் இருப்பாளேயானால் நீ வந்து அவளை வந்து கூட்டிக் கொள்ளவும் முடியாது, நீ திருமணம் செய்து கொள்ளவும் முடியாதுங்கிறது எல்லாம் என்ன செய்யறான், தெல்ல தெரிய எப்படி சொல்றான், அத்தலாக்கு மர்ரத்தானி, திரும்ப அழைத்துக் கொள்ளத்தக்க தலாக்கு என்பது 2 தான். அல்லாஹ் Quran ல சொல்கிறான், அத்தலாக்கு மர்ரத்தானி, திரும்ப அழைத்துக் கொள்வதற்கு உரிய தலாக்கு என்பது 2 தடவை தான். அந்த 2 தடவை தலாக்கு சொல்லும் போது திரும்ப அழைச்சுக்கிறது, திரும்ப கல்யாணம் பண்ற பேச்செல்லாம் வரும். இம்சாக்கும் பி மஅரூஃபின் அவ் தஸ்ரீஹும் பி இஹ்சான். அதுக்கு பிறகு வச்சா ஒழுங்கா வச்சுக்க, இல்லைன்னா நல்லபடியா விட்டுரு. 2 தடவை தான் இந்த போயிட்டு போயிட்டு வர்ற விளையாட்டுலாம் வச்சுக்கிறேன். மூணாவது தடவையா இருந்தா என்னவாயிரும்? இப்ப இம்சாக்கும் பி மஅரூஃப், அதுக்கு பிறகு அழகான முறையில் உன் கைவசத்தில் வைத்துக் கொள்ள வேண்டும். அவ் தஸ்ரீஹும் பி இஹ்சான், அல்லது அழகான முறையில் உங்களை விட்டுவிட வேண்டும். அதுக்கு பிறகு மூணாவது சான்ஸ் உனக்கு கிடையாதுன்னு சொல்லி 2:229வது வசனத்தில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். சரி, அப்ப மூணாவது யூஸ் பண்ணா என்ன, அதை அல்லாஹ் சொல்றான். ஃபைன் தல்லகஹா, மூன்றாவது தலாக் சொல்வானேயானால் ஃபலா தஹில்லு லஹு, அவள் இவனுக்கு ஹலாலாக ஆக மாட்டாள், கல்யாணம் பண்ணிக் கொள்வதற்கு தகுதி உடையவளாக ஆக மாட்டாள். ஹத்தா தன்கிஹ ஜௌஜன் கைரஹு, வேற ஒரு புருஷனை அவள் கல்யாணம் பண்ணும் வரைக்கும் இவன் வந்து அவளை கல்யாணம் பண்ண முடியாது. கல்யாணத்தின் மூலமா நான் சேர்த்துக்கிறேன், என் மனைவியை சேர்ந்துக்கிறேன்னா அதுக்கான சான்ஸ் 2 கொடுத்தாச்சு உனக்கு, அந்த சான்ஸை நீ பயன்படுத்தி விட்டாய். இப்ப மறுபடியும் ஒரு என்ன கிடையாது, அந்த சான்ஸ் கிடையாதுன்னு சொல்லி அல்லாஹ் வந்து சொல்லி காட்டுகிறான். அப்ப இந்த 2 தலாக்குல இருக்கும் பொழுது என்ன செய்யலாம்? அவங்க திரும்பிக் கொள்வதாக இருந்தால் ஃபைன் தல்லகஹா ஃபலா ஜுனாஹ அலைஹிமா ஐயத்த ராஜா, இந்த முதல் 2 தலாக்கு சொல்லும் பொழுது அவர்கள் விரும்பினார்களே ஆனால் அவங்க திரும்ப சேர்ந்து கொள்வது குற்றமில்லை. இல்லன்னா ஐயுகீமா ஹுதூதல்லா, அல்லாஹ்வுடைய வரம்புகளை நிலைநாட்ட முடியும் என்று 2 பேரும் நினைத்தால் எப்ப சேர்ந்து கொள்ளணும்? நம்ம ஒழுங்கா என்னமோ கரெக்டா இருப்போம், அல்லாஹ் சொன்னபடி கணவன் மனைவியுடைய கடமைகளை புரிந்து நடப்போம் என்று அவர் நினைப்பார்களே ஆனால் அவங்க திரும்ப அழைத்துக் கொள்வது குற்றம் கிடையாது. ஒத்தில்க ஹுதூதுல்லா, இது அல்லாஹ்வுடைய வரம்புகள், மனுஷ சட்டம் கிடையாது, படைச்ச இறைவனாகிய நான் உங்களுக்கு சொல்லக்கூடிய வரம்புகள் என்று 2:230 அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அப்ப இது ஒரு மேட்ரு. திருமணம் மூணாவது தலாக்கு எதுக்கு சொல்றோம்? இந்த 3 தலாக்குங்கிறத என்ன செய்கிறோம், எடுத்தங்க கவிழ்த்தாண்டு சொல்லி விடக்கூடாது. ஆனா இன்றைக்கு என்ன இருக்கு தெரியுமா சமூகத்துல, 3 தலாக்குங்கிறது இப்படி செய்ய வேண்டிய ஒரு விஷயத்தை புரிந்து கொள்ளாம எடுத்தவன என்ன செய்யறான், தலாக் தலாக் தலாக்குங்கிறான். 3 தலாக்கு சொல்றான் எப்படி, அல்ல முத்தலாக்குங்கிறான். தலாக் தலாக் தலாக்குன்னு சொல்லி 3 தடவை சொன்ன உடனே மூணையும் சொல்லிட்டு இவனை நினைக்கிறான். இவன் ஒண்ணுதான் சொல்றான் உண்மையில, இவன் என்ன நினைக்கிறான், நம்ம தான் 3 சொல்லிவிட்டோமே அப்படின்னு நினைச்சு என்ன செய்யறான், தலாக் தலாக் தலாக்குன்னு சொன்ன உடனே மதுஹபு கிதாபுகள் எல்லாம் என்ன எழுதி வச்சிருக்கிறாங்கன்னு கேட்டா, இந்த 3 தடவை முத்தலாக் என்று சொல்லிவிட்டால் ஒரு வாரத்தில் முத்தலாக்குங்கிறது, 3 தலாக் சொல்லிவிட்டேன் அப்படிங்கிறது, அல்ல தலாக் தலாக் தலாக்குங்கிறதே 3 தடவை சொல்றது, ஒரே டைம்ல ஒரே இடத்தை வச்சு சொல்றது. இப்படி சொல்லிவிட்டாரு ஆனால் அவன் 3 வாய்ப்பையும் பயன்படுத்தி விட்டான் அப்படின்னு மதுஹபு நூல்கள் இருக்கிறது.
அதை வச்சு என்ன செய்யறது? தலாக் தலாக் தலாக்குங்கிறானா உடனே அப்புறம் யோசிப்பான், ஆஹா அவசரப்பட்டமே, நம்ம என்ன பண்றது, அஜர்த்துட்டு போவானா? முடியாது, நீ வந்து 3 தலாக்கு சொல்லிவிட்டாய், அதனால வேற ஒருத்தனுக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்து அவன் வேணான்னு சொன்னா தான் என்ன செய்யறது, உனக்கு கல்யாணம் பண்ண இயலும்பான்னு சொல்லுவாங்க. அதுக்கு என்ன செய்வாங்க தெரியுமா? அஜர்த்து வழியே இல்லையா? வழி இருக்குது. என்ன வழி? நல்ல நாளை சாப்பிடுற கிழமை இருப்பான்ல, அந்த மாதிரி ஒரு கிழவனு கல்யாணம் பண்ணி கொடு. எப்படி உன் பொண்டாட்டிய இன்னொருத்தர் கல்யாணம் பண்ணிட்டு இன்னொரு தந்திரம் சொல்லி கொடுக்குறாங்க பாருங்க. அவன் இன்னொரு கிழவனு கல்யாணம் பண்ணி கொடுத்து ஃபார்மாலிட்டிக்கு தானே ரூபாயை கொடுத்து தலாக்கு சொல்லு சொல்லு, அவன் தலாக்கு சொல்லிடுவான்ல, அப்புறம் கல்யாணம் பண்ணிக்கன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி செத்து போற மாதிரி நிலையில் இருப்பான்ல, வேற ஆளுக்கு மேல நம்பிக்கை இல்லை அவனுக்கு. அதான் செய்யறான். அந்த மாதிரியான கண்டிஷன்ல உள்ள ஆளை தேர்ந்தெடுத்து இப்படி அஜர்த்து மாதிரி ஐடியா சொல்லி கொடுக்குறாங்க. சில ஊர்கள்ல அது நடக்கிறது. இன்னும் சொல்ல போனா திருநெல்வேலி பகுதி, இந்த மேலப்பாளையம் பகுதிக்கெல்லாம் போனீங்கன்னு சொன்னா இதுக்கு மேல அட்வான்ஸ் என்ன செய்யறாங்கன்னு கேட்டா, அந்த ரெண்டாவது 3 தலாக்கு நிகழ்ந்துருச்சு, சட்டத்தை தப்ப வழங்கிட்டாங்க, நிகழ்ந்து போச்சுன்னு நினைத்து கொண்டு பானைக்கு கல்யாணம், அண்டாவுக்கு கல்யாணம் பண்ணி வருகிறது. ஒரு அண்டா வைத்து.